Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூலை 25 and 26க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினமொரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு 25 அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல அறிவுடைமை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், உலகன் தழிய தொட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்ல அறிவு. என்னுடைய விளக்கம், உலகத்தை உயர்ந்தவரை நட்பாக்கிக் கொள்வது சிறந்த அறிவு. முன்னே மகிழ்ந்து விரிதலும் பின்னே வருந்தி குவிதலும் இல்லாத அறிவு. இதுல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, உலகத்துல உயர்ந்தவங்களை வந்து நட்பாக்கி கொள்றது சிறந்த அறிவு. நமக்கு சிறந்த அறிவு என்ன? உலகத்திலேயே வந்து உயர்ந்தவங்க யாரோ அவங்களை நட்பாக்கி கொள்வது. ஆனா அந்த நட்பாக்கிட்டோம் அப்படின்னா புதுசுல நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னா அவங்கள பத்தி பயங்கரமா புகழ்ந்து பேசுவோம், அவங்கள நமக்கு ரொம்ப பிடிக்கும். சோ அந்த மாதிரி ஸ்டார்டிங்ல வந்து அவங்கள மகிழ்ந்து விரிதலும் கடைசியா போக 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 என்ன ஆகும் அப்படின்னா அவங்கள பத்தி நம்மளே வந்து புறம் பேசுவோம். சோ அந்த மாதிரி பின்னாடி போக போக பின்னே வருந்தி குவிதலும் இல்லாத அறிவு. இப்படி பேசுறது வந்து அறிவு இல்லாதவங்க பண்ற ஒரு செயல் அப்படின்றதுதான் இந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேற்று என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரீகால் பார்த்திடலாம். செல்ஃப் சர்டிபிகேஷன் ஸ்கீம், சுய சான்றிதழ் திட்டம். ஸோ இந்த செல்ஃப் சர்டிபிகேஷன் ஸ்கீம் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, இந்த கட்டடம்லாம் நம்ம கட்டணும் அப்படின்னா அந்த அனுமதியை வந்து நம்ம ஆன்லைன்லயே நம்மளே அப்ளை பண்ணி நம்மளே வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த செல்ஃப் சர்டிபிகேஷன் ஸ்கீம் அப்படிங்கிறது. ஸோ எல்லாத்துக்கும் இந்த செல்ஃப் சர்டிபிகேஷன் ஸ்கீம் அப்படிங்கிறது அப்ளிகபிள்னு கேட்டா கிடையாது. ஒரு சில இது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுக்கு என்ன அப்படின்னா 2500 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 3500 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள இருக்க நிலத்துல நீங்க கட்டினாலோ இல்ல அந்த பில்டிங் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா 7 மீட்டருக்குள்ளதான் இருக்கணும். ஹைட் வந்து 7 மீட்டருக்குள்ளதான் இருக்கணும். சோ இந்த மாதிரி இருக்கிறது மட்டும்தான் நம்ம என்ன பண்ணலாம், நம்மளே வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணி நமக்கான சர்டிபிகேட் நம்மளே வாங்கிக்கலாம். ஸோ இதுக்கு மேல போகுது அப்படின்னா ஆப்வியஸா இதுக்கு முன்னாடி என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோமோ அதுதான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறத நம்ம பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் ஓடிடி பிளாட்ஃபார்ம். நம்ம இந்தியால செகண்ட் ஸ்டேட், ரெண்டாவது மாநிலமா எந்த மாநிலம் வந்து அந்த மாநிலத்துக்கான ஓடிடி பிளாட்ஃபார்மை வந்து லான்ச் பண்ணிருக்காங்கன்னு கேட்டாங்கன்னா மேகாலயா அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அப்ப ஃபர்ஸ்ட் யாரு? ஃபர்ஸ்ட் வந்து கேரளா. அதோடைய பெயர் என்ன அப்படின்னா சி ஸ்பேஸ் அப்படின்ற ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம்னு சொல்லி பார்த்திருப்போம். செகண்ட் என்ன அப்படின்னா மேகாலயா. சோ இதனுடைய பெயர் என்ன அப்படின்னா ஹலோ மேகாலயா அப்படின்ற பெயர்ல வந்து லான்ச் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next IISR, Indian Institute of Spices Research. So இது எதுக்காக நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெஸ்ட் டெக்னாலஜி அவார்டு வாங்கியிருப்பாங்க இந்த Indian Institute of Spices Research அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் காஃபன் 1105. இந்த காஃபன் 1105 அப்படிங்கிறது எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட். இது வந்து ஒரு சேட்டலைட். யாருடைய சேட்டலைட்னு கேட்டாங்க அப்படின்னா சைனாவுடைய சேட்டலைட். இந்த காஃபன் 1105 அப்படிங்கிறது ஒரு எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட், இது வந்து சைனாவோடது அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் சந்திப்புரா வைரஸ். இந்த சந்திப்புரா வைரஸ் அப்படிங்கிறது எங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா குஜராத்ல சந்திப்புரா அப்படின்ற பிளேஸ்ல இந்த வைரஸோட கேசஸ் அப்படிங்கறது ஃபைலா இருக்கு. ஸோ அதனால இது வந்து சந்திப்புரா வைரஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதை காஸ் பண்றது, இது எதனால வந்து பரவுது அப்படின்னா சாண்ட் ஃபிளைஸ்னால இது பரவுது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இது வந்து ஒரு RNA virus அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு டிசீஸ் பத்தி பார்த்திருப்போம். என்ன அப்படின்னா பாம் டிசீஸ் அப்படின்னு சொல்லி, பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்செபாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா பிரெயின் ஈட்டிங் அமீபிக் டிசீஸ், கேரளால வந்து இருந்திருக்கு. இது எதனால வருது அப்படின்னா ஹீட் வேவ்ஸ்னால வாட்டர் ஹீட் ஆறனால அந்த அமீபா வந்து அங்க ஃபார்ம் ஆகுது. இது வந்து அந்த தண்ணியில நம்ம குளிக்கும் போதோ அந்த தண்ணியை யூஸ் பண்ணும் போதோ நம்ம மூக்கு வழியாவோ காது வழியாவோ நமக்குள்ள போய் நம்ம பிரெயினை வந்து அஃபெக்ட் பண்ணுது. ஸோ அதனால இது வந்து இதனால இது it leads to death அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம் ரீசெண்ட் கரண்ட் அஃபேர்ஸ்ல. ஸோ அது என்ன டிசீஸ் அப்படின்னா பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்செபாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஸோ இந்த சந்திப்புரா வைரஸ் அப்படிங்கிறது குஜராத்ல கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி, ஐ மீன் குஜராத்ல இதனுடைய கேசஸ் அப்படிங்கிறது ஃபைல் ஆயிருக்குன்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் யூனியன் பட்ஜெட் 2024 2024-25க்கான அந்த பினான்சியல் இயருக்கான யூனியன் பட்ஜெட் பத்தி நம்ம நிறைய பார்த்திருப்போம். இதோடைய தீம் என்ன அப்படின்னா employment, E for employment and education, M for MSME, micro small and medium enterprises, and P for productivity, L for land, O for opportunity, Y for youth, M for middle class, E for energy security, N for new generation reforms and technology அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இந்த யூனியன் பட்ஜெட் 2024-25 வந்து ஒரு 4 மேஜர் கேஸ்ட வந்து பயங்கரமா ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க. யாரு அப்படின்னா காரிப் அப்படின்னா புவர் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம், மகிழன் அப்படின்னா விமன் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம், யுவா அப்படின்னா யூத்னு சொல்லி பார்த்திருப்போம், அன்னதத்தா அப்படின்னா ஃபார்மர் அப்படின்னு இந்த 4 பேர்த்த வந்து மேஜரா ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க. இவங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக வந்து மேஜரா ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இதுல சில ஸ்கீம்ஸை பத்தி சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா பூர்வோதயா ஸ்கீம். அதாவது பூர்வோதயா ஸ்கீம் அப்படின்னு என்னன்னா ஈஸ்டர்ன் இந்தியா இருக்குது, அந்த ஈஸ்டர்ன் இந்தியா வந்து டெவலப் பண்றது கூட ஒரு ஸ்கீம் தான். சோ இந்த பூர்வோதயா ஸ்கீம் வந்து எத்தனை ஸ்டேட்ஸ்க்கு டார்கெட் பண்ணிருக்காங்க அப்படின்னா 5 ஸ்டேட்ஸ்ல டார்கெட் பண்ணிருக்காங்க. பீகார், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், ஒடிஷா, ஆந்திர பிரதேஷ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். சோ இது வந்து நான் இப்ப எழுதாம சும்மா ஓரலா ரீகால் பண்ணிட்டு இருக்கேன். இதை நீங்க தெளிவா பார்க்கணும் அப்படின்னா நேற்று கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோல தெளிவா நம்ம போட்டிருக்கோம், அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பிரதான் மந்திரி ஜன் ஜத்திய உன்னத் கிராம் அபியான். சோ இந்த ஸ்கீம் எதுக்காக அப்படின்னா ட்ரைபல் பீப்புளுடைய, ட்ரைபல் கம்யூனிட்டியோடைய சோசியல் எக்கனாமிக் கண்டிஷன் வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்காக. இதன் மூலியமா இந்த ஸ்கீம் மூலியமா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 63 வில்லேஜஸ்ல இருக்க 5 கோடி ட்ரைபல் பீப்புள் வந்து பெனிஃபிட் ஆவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. Next Mudra loans. Mudra loans வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் 10 லட்சம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க அதிகபட்சமா. இப்ப வந்து அதிகபட்சமா 20 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இதுல எப்படி கேட்டகரி பிரிச்சிருப்பாங்க அப்படின்னா ஷீஷு, கிஷோர், தருண். இதுக்கு முன்னாடி வந்து 50,000க்குள்ள இருந்துச்சுன்னா அது ஷீஷு அப்படின்ற கேட்டகரி வச்சிருப்பாங்க. 50,000 to 5 லேக்ல இருந்துச்சு அப்படின்னா கிஷோர் அப்படின்ற கேட்டகரியில வச்சிருப்பாங்க. தருண் அப்படிங்கிறது 5 lakh to 10 lakh அப்படின்ற கேட்டகரியில வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் NPS Vatsalya. இது NPS அப்படின்னா நேஷனல் பென்ஷன் ஸ்கீம். அதுக்கு கீழே என்ன வந்திருக்கு அப்படின்னா குழந்தைகளுக்கான ஒரு ஃபியூச்சர் பினான்சியல் ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சோ அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா வத்சல்யா. சோ இது வந்து 18 வயசு வரைக்கும் இதை கட்டலாம். அவங்க வந்து அடல்ட்டா கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறம் இது நார்மலா ஒரு நேஷனல் பென்ஷன் ஸ்கீமா இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இன்கம் டாக்ஸ் ஸ்லாப் வந்து பார்த்திருப்போம். 0ல இருந்து 3 லேக்ஸ்குள்ள இருந்தா நில், எந்த டாக்ஸும் கிடையாது. 3 to 7 லேக்ஸா இருந்துச்சுன்னா 5%, 7 to 10 லேக்கா இருந்துச்சுன்னா 10%, 10 to 12 lakh இருந்துச்சுன்னா 15%, and then 12 to 15 lakh இருந்துச்சுன்னா 20%, and then above 15 lakh இருக்குன்னா 30% வந்து அதாவது நம்ம வந்து இன்கம் டாக்ஸ் பே பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லாப் அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் கோல்டு சில்வருடைய அந்த கஸ்டம்ஸ் டியூட்டி, இறக்குமதி சுங்கவரி அப்படிங்கிறது ரெடியூஸ் ஆயிருக்கும். எதுல இருந்து அப்படின்னா ஒரு 15%ல இருந்து 6% குறைஞ்சிருக்கும். சோ இதனால தங்கம் அந்த வெள்ளியோட விலையெல்லாம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் எஸ்டிமேட்ஸ், டோட்டலா அந்த பட்ஜெட்டோட எஸ்டிமேட்ஸை பத்தி பார்த்திருப்போம். டோட்டல் எவ்வளவு ரெசிப்ட் வந்திருக்கு, 32.07 லட்சம் கோடி அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். டோட்டலா எவ்வளவு எக்ஸ்பெண்டிச்சர், எவ்வளவு செலவாயிருக்கு, 48.21 லட்சம் கோடி அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெட் டாக்ஸ் ரெசிப்ட்ஸ், டோட்டலா டாக்ஸ் மூலியமா நமக்கு வந்த ரெசிப்ட்ஸ் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா 25.83 lakh crore அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். பிஸ்கல் டெபிசிட், நமக்கு வந்து எவ்வளவு டெபிசிட் இருக்கு, அதாவது நிதி பற்றாக்குறை எவ்வளவு இருந்திருக்கு அப்படின்னா 4.5% ஆஃப் ஜிடிபி. நம்ம ஜிடிபில 4.9% வந்து நிதி பற்றாக்குறையா இருந்திருக்குது. சோ இந்த இடத்துல என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா ஒரு டார்கெட் பிக்ஸ் பண்ணிருப்பாங்க. நெக்ஸ்ட் பினான்சியல் இயர்க்குள்ள இந்த பிஸ்கல் டெபிசிட் அப்படிங்கறத வந்து நம்ம 4.5% குறைச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட்டுமே பிக்ஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ஏஞ்சல் டாக்ஸ் வந்து அபாலிஷ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இதனை ஏஞ்சல் டாக்ஸ் அப்படின்னா ஸ்டார்ட் அப்காக, அன்லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்காங்களே, ஸ்டார்ட் அப்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்காக போடப்படக்கூடிய டாக்ஸ் அந்த ஏஞ்சல் டாக்ஸ் அப்படிங்கிறது. இந்த டாக்ஸ் வந்து அபாலிஷ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். சோ இப்போ வந்து நம்ம சும்மா ரீகால் பண்ணிட்டு இருக்கோம். இதை பத்தின டீப்பா எக்ஸ்பிளனேஷனா நம்ம வந்து எழுதி எதுல போட்டிருக்கோம் அப்படின்னா லாஸ்ட் வீடியோல போட்டிருப்போம். ஸோ நீங்க அதை பாத்துக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். Youngest player of Paris Olympics 2024, 2024ல பாரிஸ்ல இந்த சம்மர் ஒலிம்பிக்ஸ் அப்படிங்கறது நடக்குது. ஸோ அதுல ஓவராலா அந்த 2024 நடக்கக்கூடிய அந்த பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல யங்கஸ்ட் பிளேயர் யாரு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஜெங் have அப்படின்றவங்க. சோ இவங்க யாரு அப்படின்னா ஒரு ஸ்கேட் போர்ட் பிளேயர் வந்து இவங்க. இவங்களுக்கு வந்து வயசு பாத்தீங்கன்னா 11 years 11 months, 11 வயசு 11 வருஷம் 11 மாசம் அப்படிங்கிறது ஆகுது. சோ இதை பத்தி நம்ம யங்கஸ்ட் பிளேயரை பத்தி நம்ம லிஸ்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்தியால இருந்து இப்ப 2024 ஒலிம்பிக்ஸ்க்கு வந்து இந்தியால இருந்து செலக்ட் ஆகி போனதுல யார் யங்கஸ்ட் பர்சன் அப்படின்னு பார்த்தோம்னா தினிதி தேசிங். தினிதி தேசிங் இவங்க யாரு அப்படின்னா ஃப்ரம் இந்தியா. இந்தியால இருந்து பாரிஸ் 2024 பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்க்கு வந்து செலக்ட் ஆன ஒரு யங்கஸ்ட் பிளேயர். இவங்க வந்து 14 years old. So இவங்க யாரு அப்படின்னா இவங்க வந்து ஒரு ஸ்விம்மர். நெக்ஸ்ட் ஓவராலா நம்ம அந்த ஒலிம்பிக்ஸோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்துட்டோம்னா ஓவராலா ஒலிம்பிக்ஸ்ல ரொம்ப யங்கஸ்டான ஒரு பிளேயர் யாரு இது வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப 2026 ஒலிம்பிக்ஸ் வரைக்கும் இது வரைக்கும் ரொம்ப சின்ன வயசுலயே ஒலிம்பிக்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணது யாரு அப்படின்னு நம்ம ஹிஸ்டரியை பார்த்தோம் அப்படின்னா டிமிட்ரியஸ் லாண்ட்ரஸ் அப்படின்றவங்க தான். அவங்க வந்து 10 வயசா இருக்கும் போது இந்த ஒலிம்பிக்ஸ்ல வந்து கலந்துருப்பாங்க. சோ அவங்க என்ன கேம் அப்படின்னா ஜிம்னாஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இப்ப youngest player of Paris Olympics 2024ல ஓவராலா யங்கஸ்ட் பிளேயர் யாருன்னு பார்த்திருப்போம். இந்தியால இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய யங்கஸ்ட் பிளேயர் யாருன்னு பார்த்திருப்போம். ஓவரால் ஒலிம்பிக்ஸ் ஹிஸ்டரியிலேயே இது வரைக்கும் ரொம்ப யங்கஸ்டான பிளேயர் யாரு அப்படின்னா டிமிட்ரியஸ் லாண்ட்ரஸ் 10 வயசுலயே வந்து ஒலிம்பிக்ஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருப்பாங்க. என்ன கேம் அப்படின்னா ஜிம்னாஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். So next exercise interaction 2024. இந்த எக்ஸசைஸ் பேர் என்ன அப்படின்னா எக்ஸசைஸ் இன்டராக்ஷன் அப்படிங்கிறது. இந்த எக்ஸசைஸ் யாரு கண்டக்ட் பண்ண போறாங்க அப்படின்னா SCO. SCO அப்படின்னா என்னன்னு பார்த்தா ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன். SCO அப்படிங்கிறது Shanghai Cooperation Organisation. Shanghai Cooperation Organisation நடத்தக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஜாயிண்ட் ஆன்டி டெரரிசம் எக்ஸசைஸ் தான் இது. ஸோ இது எங்க நடக்குது அப்படின்னா சைனா நடக்குது. ஸோ எக்ஸசைஸ் இன்டராக்ஷன் 2024 யார் நடத்துறாங்க? ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் நடத்துறாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கண்டக்ட் பண்றாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா ஜாயிண்ட் ஆன்டி டெரரிசம் எக்ஸசைஸ் எங்க நடக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா சைனால வந்து நடக்குது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next 2030 winter Olympics. Winter Olympics அப்படிங்கிறது 2030ல நடக்க இருக்குது. ஸோ அந்த 2030ல நடக்க இருக்கிற அந்த வின்டர் ஒலிம்பிக்ஸ் வந்து எந்த கண்ட்ரி ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னா பிரான்ஸ். இப்ப நடக்கக்கூடிய அந்த சம்மர் ஒலிம்பிக்ஸ் இருக்குது இல்லையா, பாரிஸ்ல, ஐ மீன் சம்மர் ஒலிம்பிக்ஸ் 2024 யார் ஹோஸ்ட் பண்றாங்க? பாரிஸ் வந்து ஹோஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அதே மாதிரி 2030 வின்டர் ஒலிம்பிக்ஸ் வந்து யார் ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னா பிரான்ஸ் வந்து ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ராஷ்டிரபதி பவன். சோ இந்த ராஷ்டிரபதி பவன் வந்து இப்ப நியூஸ்ல இருக்கு அப்படின்னா இந்த ராஷ்டிரபதி பவன்ல நிறைய ஹால்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது மண்டபம் மாதிரி நிறைய ஹால்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். சோ அதுல இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு ஸ்பெசிபிக்கா ரெண்டு ஹாலுக்கு வந்து பெயர் மாற்றம் அப்படிங்கிறது நடந்திருக்குது. என்ன அப்படின்னா தர்பார் ஹால். தர்பார் ஹாலை வந்து எப்படி பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா கணதந்திர மண்டபம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. நெக்ஸ்ட் அசோக் ஹால் அப்படிங்கிறத அசோக் மண்டப் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. சோ இந்த ராஷ்டிரபதி பவன்ல இருக்கக்கூடிய ரெண்டு ஹாலுக்கு வந்து பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. தர்பார் ஹாலை வந்து கணதந்திரா மண்டபம் அப்படின்னு பெயர் மாற்றிருக்காங்க. அசோக் ஹாலை வந்து அசோக் மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் கார்கில் விஜய் திவாஸ். விஜய் திவாஸ் அப்படின்னு பார்த்து விஜய் திவாஸ் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா விக்டரி டே அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஜூலை 26 நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கார்கில் விஜய் திவாஸ் அப்படிங்கறத நம்ம செலிப்ரேட் பண்றோம். எதனால அப்படின்னா கார்கில் டிஸ்ட்ரிக்ட் எங்க இருக்கு அப்படின்னா லடாக்ல வந்து இருக்குது. இந்த கார்கில் டிஸ்ட்ரிக்ட் எங்க இருக்கு அப்படின்னா லடாக்ல இருக்குது. ஸோ லடாக்ல இருக்கக்கூடிய அந்த கார்கில் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இந்தியா விசஸ் பாகிஸ்தான் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து கார்கில் வார் அப்படிங்கிறது நடந்திருக்கும். எப்ப அப்படின்னா 1999ல வந்து நடந்திருக்கும். சோ அந்த வார்ல என்ன இருக்கும் அப்படின்னா இந்தியா விக்டரி, என்னது பாகிஸ்தானை வந்து பீட் பண்ணி இந்தியா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. சோ அதனால இந்த ஜூலை 26 நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கார்கில் விக்டரி டே, அதாவது கார்கில் விஜய் திவாஸா வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். இது எப்படி கேட்கலாம் அப்படின்னா கார்கில் விஜய் திவாஸ் என்னைக்கு செலிப்ரேட் பண்ணப்படுது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜூலை 26 அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ இப்போ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். Youngest player of Paris Olympics 2024 Zheng Hao அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அவங்க வந்து ஒரு skate board player, 11 years 11 months ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next interaction 2024 exercise, இது வந்து ஒரு ஜாயிண்ட் ஆன்டி டெரரிசம் எக்ஸசைஸ். இது வந்து ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் நடத்துறாங்க. இது எங்க நடக்குது அப்படின்னா சைனால நடக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவங்க கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் 2030 வின்டர் ஒலிம்பிக்ஸ். இந்த 2030ல வின்டர் ஒலிம்பிக்ஸ் யாரு வந்து ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னா பிரான்ஸ் வந்து ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ராஷ்டிரபதி பவன். ராஷ்டிரபதி பவன் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு ஹாலுக்கு வந்து பேர் மாற்றம் அப்படிங்கறது செய்யப்பட்டிருக்குது. தர்பார் ஹாலை வந்து கணதந்திரா மண்டபம் அப்படின்னும் அசோக் ஹாலை வந்து அசோக் மண்டபம் அப்படின்னும் பேர் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. நெக்ஸ்ட் கார்கில் விஜய் திவாஸ். இந்த கார்கில் விஜய் திவாஸ் அப்படிங்கறது நம்ம ஜூலை 26 வந்து செலிப்ரேட் பண்றோம். கார்கில் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது லடாக்ல இருக்குது. 1999ல இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் அப்படின்னு கார்கில் வார் அப்படிங்கிறது நடந்திருக்கும் அந்த பிளேஸ்ல. சோ அந்த பிளேஸ்ல பாகிஸ்தானை வந்து பீட் பண்ணி இந்தியா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. சோ அந்த தினமான ஜூலை 26 வந்து நம்ம கார்கில் விஜய் திவாஸ், கார்கில் விக்டரி டேவா நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத இங்க நம்ம பார்த்திருப்போம். ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.